ஹாய் மக்களே, நம்ம வடிவேல் சார் காமெடி மாதிரி எங்கள் குடும்பமே இசை குடும்பம். அம்மா டான்ஸ் ஆட, அப்பா ரசிக்க, அண்ணே வந்துட்டு இசை வாசிக்க, ஒரே குஜால் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வீடியோ இருக்கும். அது மாதிரி பையன் போயிட்டு வெட்ட, அப்பா பிடிக்க, தம்பி வந்துட்டு ரசிக்க, அம்மா வீடியோ எடுக்க அப்படின்றது மாதிரி எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வாழை மரம் ஷூட் பண்ணி வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் போன வீடியோவில், கொம்புலேயே பழுத்துருச்சுங்க அப்படின்ட்டு. அதனால் வெட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு வெட்டணும். ஜாலியாகவும் இருந்துச்சு, இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ வெட்டியிருக்கிறோம். பட்டு இன்றைக்கி மரம் வெட்டின மாதிரி சந்தோஷம் எதில் இல்லை. ஓகேங்களா? ஆனால் இது நாள் வரைக்கும் கொம்புலேயே பழுத்த மாதிரி நாங்கள் வெட்டினதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய தாரெலாம் இருந்துச்சு. ஓகேங்க, வாங்க வாழைப்பழம் பழுத்த உடனே எல்லோரும் சாப்பிடலாம் சேர்ந்து. என்னடா வீடியோவில் சொல்கிறீங்க, காமிக்கிறீங்க, நாங்கள் எப்படி சாப்பிட்றது அப்படின்றீங்களா? இல்லைங்க, எல்லாருக்குமே கிடைக்கும். ஓகேங்களா? பாய்ங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறகு பெரிய பையன் போய் பழத்தை வச்சுட்டு வந்துட்டு அந்த மரத்தை வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு விட்டான். அடுத்து 2-3 நாளில் நம்ம வாழைத்தண்டு வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், கடையில் கொடுக்கலாமா அப்படின்ட்டு. வேண்டாம், எப்பயும் போல் நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தானே கொடுத்துருக்குறோம், அதே மாதிரியே கொடுத்துடலாம். கடையில் போய் என்னப்பா கொடுத்து கிடைக்க போகுது, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. இதை எடுத்து வெட்டி தூக்கிட்டு போய் போடுதுங்க பாருங்கள். இதுதாங்க ஃபுல் தாறு. இந்த கீழே கொம்பில் பழுத்துருச்சு பார்த்தீங்களா? அப்படியே வச்சுருக்கோம். பாய்ங்க. Thank you for வாட்சிங்.